தமிழ் மக்கள் விருதிகள் கட்சிகள் சேர்ந்து ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தல் நடந்து கொண்டு பாலச்சேனை ஆராய்மதி போன்ற பிரதேச சபையிலே முஸ்லிம் ஆதரவு தான் தமிழ் மக்கள் விருத கட்சி ஆட்சி இம்முறை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வகையிலே கடந்த தேர்தலிலே பல முஸ்லிம் கட்சியில் இம்முறை அதிகமாக ஆசனங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அடிப்படையிலே சொன்னா குச்சவெளி பிரதேச அறுபது விதமான மோதூர்லேயே அறுபது விதமான முஸ்லிம்கள் வாழும் ஒரு பிரதேசம் ஒரு தமிழர் தவிசாராக வர வாய்ப்பு இல்லாத அதாவது சனத்தொகையின் அடிப்படையில் வாய்ப்பு இல்லாத ஒரு பிரதேசமையை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தமிழர் தந்திருக்க அந்த வகையில் தமிழர் அதாவது மாநகர ஒரு சகோதர முஸ்லிம் சகோதரி ஒருவரை இலங்கை மாநகர சபைக்கு தமிழர் தாயம் தமிழ் பேசும் மக்கள் ஆளவரும் என்ற வகையில் நல்லிணக்கத்தை வளர்த்துக் கொண்டு போகும் பொழுது இன்று தமிழ் மக்கள் விடுதலைக்குள்ள கட்சியை சேர்ந்த இரண்டு உறுப்பினர்கள் ஏறாவது ஒரு தமிழர் ஒருவரை சகோதர முஸ்லிம்கள் முன்மொழிந்த பொழுது நகர சாரராக தமிழ் மக்கள் விடுதலைக்குரிய கட்சியை சேர்ந்த இரண்டு உறுப்பினர்கள் அதனை எதிர்த்து எதிர்த்துமே ஒரு தமிழர்களுடன் தமிழர்களுக்கு தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்தி இருந்தார்கள் என்றதை நான் மக்களுக்கு அதாவது தமிழ் மக்களுக்காக தாங்கள் பேசுகின்றோம் இஸ்லாமிய மக்களை வெறுத்து பேச்சுகளில் ஈடுபட்ட தமிழ் மக்கள் விடுதலை புலிகளை சேர்ந்த கட்சியை சேர்ந்த இரண்டு உறுப்பினர்கள் ஏறாவது நகர சபையிலே முஸ்லிம்கள் ஒரு தமிழரை ஒரு நகர சபையிலே பிரித்தவிசாராக முன்மொழிந்த பொழுது இரண்டு தமிழ் சகோதரர்கள் டிஎம்ஏபியை சேர்ந்தவர்கள் தமிழ் வேட்பாளர்களை சங்கு சின்னத்திலே போட்டி போட்டு வந்த கஜேந்திரனை எதிர்த்து செய்யப்பட்ட முஸ்லிம் சகோதரர் அன்வர் அவர்களை வாக்களித்திருக்கிறார் எதிர்வரும் பிரதேசங்களில் தமிழர்களை நாங்கள் ஆளக்கூடிய வகையான ஒரு பாதையை முன்னெடுக்கிறதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கையை நாங்கள் இந்த மக்களிடம் எடுத்திருக்கிறோம் ஊராட்சி சபைகளின் நூலாக அதை நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம் அதே போலதான் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தளும் அவங்களும் இனி ஊழல் மோசடியை பெற்ற பேசுவதற்கு இல்லாதவர்களாக மாறியிருக்கிறார்கள் இரண்டால் சில சபைகளிலே தமிழ் மக்கள் விடுதலை புதிய கட்சிகள் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது முன்வந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஊழலை பெற்றது எந்த அருகதையும் இந்த நிலை தற்பொழுது இந்த பத்து பிரதேச சபைகளிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இரண்டு சபைகளுடைய ஆதரவை எடுத்திருக்கின்றது அத்தோடு இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி ஏழு சபைகளுடைய ஆதரவு எடுத்திருக்கின்றது இன்னும் மிகுதி இரண்டு சபைகளையும் ஒட்ட மாவட்ட பிரதேச சபையில் நிச்சயமாக ஸ்ரீலாக் முஸ்லிம் காங்கிரஸ் இலங்கை தமிழர் கட்சியில் யாதவர்கள் நைப்பேற்றுக் கொண்டோம் அதைப்போல பாரப் பிரதேச சபை இலங்கை தமிழர் கட்சி ஸ்ரீலா கமிசிங் காங்கிரஸ் யாவது பயிற்சி இது இன்று வெறாவது நகர சபையிலேயே நடந்த இந்த தெரிவுகள் வரலாற்றிலே மிக முக்கியமான தெரிவாக நான் பார்க்கின்றேன் என்றால் தமிழ் முஸ்லீம் இன நடிணக்கத்திற்காக நாங்கள் தொடர்ச்சியாக உழைத்துக் கொள்வோம் என்று விளச்சிக்கொண்டு வந்தவர் வகையில் இன்று வேறாவலே பெரும்பான்மையாக சகோதர இஸ்லாமிய சகோதர பாரமொழி பிரதேசிலே நகர சபையிலே புதித்தரிசாரர் பதவி ஸ்ரீலாங்கா கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு தமிழர் ஒருவருக்கு வழங்கியிருக்கிறார்கள் புதித்தரிசார் பதவி இதிலேயே முக்கியமான ஜனநாயக தமிழ்த் இசைய சேர்ந்த ஒருவர் தான் புதைத்தலைசாரராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் இல்ல கட்சி என்னுடைய ஆசனத்தை நிபந்தனை அட்ட முறையிலே அந்த ஜனநாயக தமிழ்த் இசைய கூட்டம் இருக்கின்றோம் கடந்த வாரம் இலங்கை தமிழிசை கட்சியினுடைய வேட்பாளர் கழுவாஞ்சிபுரியை போட்டி போட்ட பொழுது ஜனநாயக தமிழ்திசைய கூட்டமைப்பினுடைய உறுப்பினர் இலங்கை தமிழக கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களுக்கு கோவிந்தன் கருணாகரன் ஜனாவுடைய தனிப்பட்ட புரோதம் காரணமாக வாக்களிக்காவிட்டாலும் கூட இன்று நகர சபையிலே ஒரு தமிழர் ஒருவர் புதித்தவிசாரராக வர நகர பிதாவாக வர நிகழ்வு நகரசபின் மீது பிரைத்தவிசாராக வர வாய்ப்பு இருக்கும் பொழுது நாங்கள் கட்சி மீது மின்றி ஜனநாயக தமிழ் இசைய கூட்டமைப்பினுடைய அந்த பிரிணை ஒரு ஆசனம் கொண்டு அவர்களுக்கு நாங்களும் என்னுடைய ஆதரவை வழங்கி நாங்கள் முன்வைத்துக்